அன்பான மீனராசி நேயர்களே, கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்கப் போகிறது என்று நினைத்து கொண்டு இருப்பீர்கள். ஆனால் உங்களுக்கு அந்த நேரத்தில் மிகப்பெரிய ஏமாற்றம்தான் ஏற்பட்டு இருக்கும். புதிதாக ஒரு சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தானாகவே உங்களை தேடி வந்து பாடாய்படுத்தி இருக்கும். மீனராசிக்காரர்கள் சொந்த பந்தத்தை இழந்தீர்கள், சொத்துக்களை இழந்தீர்கள், உங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளை கூட இழந்து விட்டீர்கள். கடைசியாக எல்லாத்தையுமே இழந்து தனி மரமாக நிற்கிறீர்கள். உயிர் வாழவே பிடிக்கவில்லை என்று சொல்லும் அளவுக்கு வந்து விட்டீர்கள். இதற்கு மேல் என்னால் வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து கூட்டிக்கிட்டு போயிரு. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு என்று இறைவனிடம் வேண்டும் அளவுக்கு உங்கள் மனதில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருக்கிறது. மேலும் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கு நிறைய நபர்கள் முயற்சி பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் இது எல்லாமே தெரிந்தும் கூட யார் என்ன வேண்டுமானாலும் பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு என்று தன்னுடைய வேலையில் மட்டும் எப்போதும் குறிக்கோளாக இருப்பவர்கள்தான் நீங்கள். அதே சமயம் உங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவர்களுக்கு தெரியாமல் பார்த்து கொள்வீர்கள். இதனால் உங்களை பார்ப்பவர்கள் எல்லோருமே மீனராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் என்று நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுவது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஆனால் தட்டு தடுமாறி நீங்கள் முன்னேறி வரும்போது உங்களை குறை சொல்வதற்கு என்றே நிறைய பேர் தேடி வருவார்கள். அதே போல் உங்களுடைய சொந்தக்காரர்கள் நண்பர்களுக்கு ஒரு தேவை என்று வந்துவிட்டால் மட்டும் உங்களை தேடி தேடி வருவார்கள். ஆனால் அவர்களின் தேவை முடிந்த உடனேயே உங்களை தூக்கி போட்டு விடுவார்கள். மறுபடியும் எதுவும் நடக்காத மாதிரி அவர்கள் உங்களிடம் வந்து உதவி கேட்பார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாம் மறந்துவிட்டு மீண்டும் அவர்களுக்காக உதவி செய்து ஏமாறக்கூடியவர்கள்தான் நீங்கள். வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிவிட வேண்டும் என்பதற்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைப்பவர்கள்தான் நீங்கள். நல்லது கெட்டதை முழுதாக தெரிந்தவர்கள், குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டவர்கள், எல்லா இடங்களிலும் நேர்மையையும் உண்மையையும் மட்டுமே நம்பக்கூடியவர்கள்தான் நீங்கள். உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ ஒரு விஷயம் தவறு என்றால் அது தவறுதான். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவர்கள்தான் நீங்கள். உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீர்கள். இதனால்தான் மீனராசிக்காரர்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. இந்த நிலையில்தான் இனி வரக்கூடிய ஆறு மாதங்கள் எப்படி இருக்க போகிறது என்றால், அதாவது இந்த டிசம்பர் மாதமும் அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடக்கத்தில் வரக்கூடிய முதல் ஆறு மாதங்களை பொறுத்த வரைக்கும் நல்லதொரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கிறது. அதாவது குரு பகவானின் வக்கர நிவர்த்தியின் முழு பலன்களும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கப் போகிறது. குரு பகவான் உங்களுடைய நான்காம் வீட்டில் வருவதால் ராஜ யோகத்தை அள்ளி தரப்போகிறார். இதன் மூலமாக பொருளாதாரத்தில் அசுர வளர்ச்சி என்பது மீனராசிக்காரர்களின் வாழ்க்கையில் விரைவில் ஏற்பட போகிறது. அது மட்டுமில்லாமல் இத்தனை நாட்களாக கஷ்டங்களை மட்டுமே கொடுத்து கொண்டு இருந்த சனி பகவான் தற்போது வக்ர நிவர்த்தி அடைவதால் இனி வரக்கூடிய ஆறு மாதங்களுக்கு நல்ல பலன்களை மட்டுமே கொடுக்க போகிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முழுவதுமே நீங்கள் சனி பகவான் மூலமாக நிறைய இழப்புகளையும் பிரச்சனைகளையுமே சந்தித்து வந்தீர்கள். கடந்த காலங்களில் நல்ல வேலை என்பது கிடைத்து இருக்காது. ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கோ பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்திற்காக வேற வழியே இல்லாமல் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். ஆனால் இனிமேல் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் படித்த படிப்பிற்கு ஏற்ற மாதிரியும் உங்களுக்கு பிடித்த மாதிரியும் நீங்கள் அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை பிரைவேட் ஜாப், பேங்க் ஜாப் என்று நீங்கள் எந்த வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, அந்த வேலை உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. அதே சமயம் உங்களில் யாராவது கோர்ட் கேஸ் என்று ரொம்ப நாட்களாக அலைந்து கொண்டு இருந்தால் அவர்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனை உள்ளவர்களுக்கு சொத்து பிரச்சனை முடியும். சனி பகவானின் பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கப் போகிறது. அதனால் வருமானம் என்பது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் அதிகமாகவே கிடைக்கும். அதேபோல் ராகு கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். சங்கடங்கள் தீரும். மறைமுகமாக உங்களுடைய தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய பேர் தொல்லை கொடுத்து இருப்பார்கள். இனி அவர்களுடைய தொந்தரவு என்பது உங்களுக்கு முழுவதுமாகவே இருக்காது. கடந்த காலத்தில் நீங்கள் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காமல் உழைத்து இருப்பீர்கள். உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினைத்து வேலை செய்து இருப்பீர்கள். ஆனால் நீங்கள் வேலை செய்த இடத்தில் உங்களுக்கு இதுநாள் வரைக்கும் சரியான அங்கீகாரம் கிடைத்து இருக்காது. உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு சேர்ந்தவர்கள் கூட நிறைய சலுகைகள் எல்லாம் கிடைத்து அடுத்த கட்டத்திற்கு முன்னேறி இருப்பார்கள். ஆனால் நீங்கள் மட்டும் வேலைக்கு சேரும்போது எப்படி இருந்தீர்களோ அதே மாதிரிதான் இப்போதும் இருப்பீர்கள். ஆனால் கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளின் ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு எல்லாம் கிடைக்கப் போகிறது. இனி உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு, மரியாதை அனைத்தும் கிடைக்கும். இனி நீங்கள் நினைத்த எல்லாமே நல்லபடியாக நடக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்த தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியவர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். கணவன் மனைவி உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலங்களில் திருமண யோகம் என்பது மீனராசிக்காரர்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலுமாக இருந்து இருக்கும். அடிச்சு புடிச்சு நிச்சயதார்த்தம் வரைக்கும் கொண்டு போனா கூட அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாம் கெடுத்து விட்டு கொண்டு இருப்பார்கள். அது மட்டுமில்லாமல் ஜாதகத்திலேயும் மீனராசிக்காரர்கள் நிறைய சிக்கலை சந்தித்து வருகிறீர்கள். பெண்களை பொறுத்தவரையில் ஏதாவது ஒரு வழியில் திருமணம் என்பது எளிமையாக அமைந்து விடுகிறது. ஆனால் ஆண்கள்தான் ரொம்ப ரொம்ப பாவம். ராகு கேது ஜாதகம், சுத்த ஜாதகம், செவ்வாய் ஜாதகம் என்று திருமணத்தடை என்பது அதிகமாகவே ஏற்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அடுத்த ஆறு மாதங்களுக்குள் விரைவில் நீங்கள் திருமண வாழ்க்கைக்குள் அடியெடுத்து வைக்கப் போகிறீர்கள். பிரிந்து இருக்கக்கூடிய கணவன் மனைவி இருவரும் மீண்டும் இணையப் போகிறீர்கள். அதேபோல் இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செய்து முடிப்பீர்கள். உங்களுடைய எளிமையான பேச்சு திறமையால் அனைவரையுமே உங்கள் பக்கம் கவர்ந்து இழுத்து விடுவீர்கள். சமூகத்தில் உங்கள் பேரும் புகழும் படிப்படியாக முன்னேற்றம் அடையப் போகிறது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கப் போகிறது. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடக்காமல் இருந்திருக்கலாம். அதனால் வீட்டில் இருக்கும் பெரியவர்கள் ரொம்பவே வருத்தப்பட்டு கொண்டு இருப்பார்கள். இனி வரக்கூடிய மாதங்களில் உங்கள் குடும்பத்தில் திருமணம், சீமந்தம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீர்கள். கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்கப் போகிறது. மீனராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் எதிர்பாராத வருமானம் உங்களுக்கு இரண்டு மடங்காக கிடைக்கப் போகிறது. சேமிப்பு என்பது பல மடங்காக உயரப்போகிறது. கடந்த காலங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகிறது. மீனராசிக்காரர்களை பொறுத்தவரையில் கடன் இல்லாதவர்களை பார்ப்பதே ரொம்ப ரொம்ப அரிது. முடிந்த அளவுக்கு தவறான பழக்க வழக்கங்கள், மது போதை பழக்கங்கள் இருக்கும் பட்சத்தில் அதை தவிர்ப்பது நல்லது. தீய பழக்கங்கள் இருப்பவர்களிடம் இருந்து விலகி இருப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லாத பட்சத்தில் சண்டை சச்சரவு ஏற்பட்டு குடும்பத்தில் நிம்மதியை இழக்கும் வாய்ப்பு மீனராசிக்கு அதிகமாகவே உள்ளது. அதனால் தவறான பழக்க வழக்கங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் சனி பகவான் முதல் வீட்டில் இருப்பதால் அவருக்கு விருப்பமான சனிக்கிழமைகளில் அர்ச்சனை செய்வது நல்லது. குறிப்பாக திருச்செந்தூர் சென்று சிறப்பு பூஜைகள் செய்து கந்தசஷ்டி கவசம் படிப்பது மிக மிக நல்லது. ஏழை எளியவர்களுக்கு உதவுவது, தர்ம காரியங்களில் ஈடுபடுவது மீனராசிகர்களுக்கு நன்மையை உண்டாக்கும். அன்பும் பாசமும் நிறைந்த மீனராசி அன்பர்களே, இந்த ஜோதிட தகவல் உங்களுக்கு பயன் உள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். மேலும் இது போன்ற ஜோதிட தகவல்களுக்கு நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.